ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, most awaited நம்ம ஃபேவரட் சீரியல்ஸ் உடைய சீசன் 2 வரப்போகுது. ஸோ ஆல்ரெடி அப்டேட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கசிய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதான் உண்மை. எஸ், ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தேன், மெட்டி ஒலி சீரியலுடைய சீசன் 2 வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கான ஷூட் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? ஏன்னா பேசி ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸோ ஷூட் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு இப்போ பதில் கிடைச்சிருக்கு. எஸ், ஒரு இந்த வித்தின் ஒரு 1 மந்த்துக்குள்ளே மெட்டி ஒலி சீரியலுடைய சீசன் 2க்கான ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க லாஸ்ட் டைம் என்ன ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ப்ரொடியூஸ் பண்ணாங்களோ அதே ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் இப்பயும் பண்ணுறாங்க. டேரக்டர் யாருன்னா திருமுருகன் சார் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் வந்து திருமுருகன் சார் பண்ணியிருப்பாரு. செகண்ட் சீசன் வந்துட்டு அவருடைய அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்துட்டு டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. அதாவது மெட்டி ஒலி சீரியலுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் இந்த சீரியலை வந்துட்டு டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் அங்கே இருக்கிற எல்லா கேரக்டர்ஸுமே இங்கே எடுத்துட்டு வர ட்ரை பண்ணியிருக்காங்க. So same caste and crew வச்சு தான் மூவ் பண்ண போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அது இல்லாமல் கொஞ்சம் அடிஷ்னல் கேரக்டர்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ ஒரு கொஞ்சம் பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாம் இந்த சீரியல் இருக்குது. கண்டிப்பாக ஒரு பீக் ப்ரைமில் தான் லான்ச் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஒரு 1 மந்த்தில் இது ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸ் ஆயிடுங்க லான்ச் ஆகிறதுக்கு. ஏன்னா நிறைய சீரியல்ஸ் வந்து இப்போ ஹோல்டில் இருக்காங்க. ஸோ மேபி இந்த இயர் எண்டில் அவங்க லான்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மே இயர் எண்டு அப்படின்னா இந்த ஜனவரி பிப்ரவரி ஸ்டார்டிங்கில். அதே போல் செகண்ட் இன்னொரு சீரியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ், நம்மளுடைய ஃபேவரட் எதிர்நீச்சல் சீசன் 2. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்புக்கு இடையில எதிர்நீச்சல் லான்ச் ஆச்சு. ஸோ நல்லா போயிட்டு இருந்துச்சுங்க. டிஆர்பி வைஸ்மே நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. ஏதோ ஒரு ஒரு வாரம் 2 வாரம் வந்துட்டு சிறகடிக்க ஆசை 9 o'clockல பீட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சடனாக வந்து எதிர்நீச்சலை வந்துட்டு அவங்க என் பண்ணிட்டாங்க. ஸ்டோரி வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லி என் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்பவே ஷாக்கிங். ஏன்னா நல்ல டிஆர்பி எடுத்த சீரியலை ஏன் இப்படி சடனாக என் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனிவே சீரியல் எண்ட் ஆயிருச்சு. அதுக்கு நடுவில் அவங்களுக்கு திருசெல்வமுக்கும் சன் டிவிக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்லாம் கூட பேச ஆரம்பிச்சாங்க. பட் அப்படிலாம் கிடையாது. மறுபடியும் அவங்களுக்குள்ள சால்வ் ஆகி எதிர்நீச்சல் சீசன் 2 வந்து கூடிய சீக்கிரம் வரப்போகுது அப்படின்ற ஒரு அப்டேட்மே இருக்கு. ஸோ இது வந்துட்டு இன்னொரு டவுட் என்னன்னா, இது வந்து சன்ல தான் வருதா இல்லை கலைஞர்ல வருதா அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் சன்ல தான் கொண்டு வருவாங்க. இல்லை கலைஞர்ல வருது அப்படின்ற பட்சத்தில் வேற ஏதாச்சும் ஒரு டைட்டில் வச்சு தான் கொண்டு வருவாங்க. சேம் டைட்டில் வச்சு ரெண்டு நெட்ஒர்க்கில் கொண்டு வர மாட்டாங்க. ஸோ இது ஒரு கூடுதலான ஒரு தகவல். ஸோ வெயிட் பண்ணுவோம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் சன்ல தான் எதிர்நீச்சல் சீசன் 2 வரதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கான டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ தான் டாக்ஸே போதும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நியர்லி அந்த சீரியல் வரதுக்கு 8 to 10 months கிட்ட ஆகிடும் அப்படிங்கிறதான். சேனல் பிளான் பண்ணாங்கன்னா வித்தின் ஒரு 4 மந்த்ஸ்க்குள்ளே கொண்டு வரலாம். பட் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. எதிர்நீச்சல் சீரியலுடைய சீசன் 1 அந்த சீக்குவல் மாதிரி இருக்குமா இல்லை செப்பரேட் ஸ்டோரியாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ வெயிட் பண்ணுவோம் எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரெண்டு சீரியலுமே வந்துச்சு அப்படின்னா சன் டிவிக்கு ஒரு பிரைம் டைமுக்கு நல்ல ஒரு பக்கபலமாக அமையும். ஸோ நல்ல ஒரு கதைக்களம் உள்ள serial, family based serial, so நல்ல ரீச் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட் செக்ஷனை சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.